அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபத்தி எட்டு நாட்களுக்கு அம்மனுக்கு படையல் கிடையாது. நெய்வேத்தியமாக நீர், மோர், பானகம், கரும்புச்சாறு, இளநீர் உள்ளிட்டவைகளை படைத்து பக்தர்கள் வழிபடுவாங்க. அப்படி இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்க தொடங்குவாங்க. அந்த விரதத்தினால அம்மனுக்கு இப்படிப்பட்ட நெய்வேத்தியங்கள் கொடுக்கப்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த பச்சை பட்டினி விரதம் தொடங்கியிருக்கு. பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாளில் பூச்செறிதல் விழா துவங்கியதை முன்னிட்டு யானை முன் செல்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தட்டுக்கல்ல பூக்களை ஏந்தி ஊர்வலமாக வந்து அம்மனை வழிபட்டிருக்காங்க. இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்த நிலையில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இனி இந்த திருவிழாவில் கலந்து கொள்வாங்க. சக்தி தலங்கள்ல மிகவும் பிரசித்தி பெற்ற தலமான இந்த சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் இருக்குங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாம வெளி மாநிலத்தில் இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் கூட இந்த சமயபுரம் மாரியம்மனைக்கான பக்தர்கள் வருவதுண்டு. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையவும் செல்வ செழிப்போடு குடும்பம் விளங்கவும் வேண்டிக் கொண்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இதில் குறிப்பிட்டு பாத யாத்திரையாகவும் கார், வேன் போன்ற வாகனங்களிலும் சமயபுரம் வந்து அம்மனை தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல ஆண்டுதோறும் சித்திரை மாத தேரோட்டத்தை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா நடப்பது வழக்கம். அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல பூச்சொரிதல் விழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு. மேலும் பூச்சொரிதல் விழா இப்படி துவங்கி இருக்கிறதால பக்தர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்காங்க. இந்த விழாவில் நாம எப்படி சமயபுரம் மாரியம்மனுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், மேலும் குறிப்பிட்டு இந்த அம்மனுடைய வழிபாடு செய்யும் போது என்ன நாம வேண்டிக் கொண்டா அது எப்படி நடக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரத்து மாரியம்மன் தாயே போற்றி என்ற வாசிக வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அது நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
புராண வரலாற்றின் அடிப்படையில் தான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்பாள் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வராங்க அப்படின்னே சொல்லலாங்க. இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருந்து, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியிருக்கு. உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளக்கூடிய அம்மனை குளிர்விக்கும் வகையில் அனைத்து வண்ண மலர்கள், வாசனை மலர்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது இந்த பூச்சொரிதல் விழா அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சரி, இந்த பூச்சொரிதலால் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அப்படி போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மனை நினைத்து ஒரு மனதார வேண்டுதல் வையுங்க. வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒரு ரூபாய் ஒரு நாணயத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில முடிந்து அந்த சாமி கிட்ட வச்சிருங்க. சாமி கிட்ட வச்சு நீங்கள் தினமும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எப்போது சமயபுரம் கோவிலுக்கு போகக்கூடிய அந்த நாள் வருகிறதோ, அந்த தாய் உங்களை என்றைக்கு அழைக்கிறாளோ அது வரைக்கும் அது உங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்க. பிறகு நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக வரும். அப்படி வரும்பொழுது அந்த காயினை நீங்கள் காசை முடிஞ்சு வச்சிங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த அம்மன் கிட்டேயே கோவிலில் ஒப்படைச்சிட்டு உங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்திட்டு வாங்க. அதே போல் நீங்கள் வேண்டுதல் வச்சிருந்து நிறைவேறியிருந்தது அப்படின்னா அந்த தாய்க்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு வாங்க. அப்படி உங்களுக்கு வேண்டுதல் இன்னும் நிறைவேறலை அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு இதே போல் நான் அடுத்த வருடம் வரும்பொழுது நான் எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக அது நடக்கும். இதே போல் அங்கு சீட்டு எழுதி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை அப்படி சீட்டில் எழுதி வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கூட போதும். அதுவே உங்களுக்கு அந்த தாய் மிக பெரும் பாக்கியத்தையும் மிக பெரும் அருளையும் கொடுப்பாள் என்று சொல்லலாம். இப்படி சமயபுரம் மாரியம்மன் கிட்ட பெரும்பாலான பக்தர்கள் கேட்கக்கூடியது குழந்தை வரம் கேட்பாங்களாம். அப்படி குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அம்மனுடைய அருளால் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அப்படி குழந்தை வரம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்படி கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. விழாவிற்கான ஏற்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அப்படி இந்த விழாவில் நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வழிபாடு ஒரு திருப்புமுனையாக அமையலாம்.
அம்மனுடைய சுயம்பு திருமேனியில நவக்கிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கிய நவக்கிரகங்களுடைய நவ ச நவ சர்ப்பங்களாக தரித்து அருள்பாலிப்பதால அம்மனை தரிசனம் செய்வதன் மூலமா நவக்கிரக தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண காலங்களில் வழிபட்டோம் அப்படின்னா உச்ச பலன் நமக்கு கிடைக்கும். இந்த தலத்தில் வழிபட்டோம் அப்படின்னா ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகும் என்பதற்கு இந்த கோவிலினுடைய மேற்கூரையில் சிற்ப சான்றும் இருக்கிறது என்று கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஆதிக்கங்களையும் தன்னுள்ள அடக்கிய இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் மகா மாரியம்மன் அருள்பாலித்து தனிப்பெரும் சிறப்பு அம்சமாக காட்சி கொடுக்குறாங்க. மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுடைய அதிபதியாக அம்மன் ஆட்சி புரிகிறாங்க. இதனால சிற்ப சான்றுகளும் இருக்கு. இந்த கோவிலில் அம்மன் அஷ்டபுஜங்களுடன் வீற்றிருப்பது வேறு எந்த மாரியம்மன் கோவில்கள்லையும் காண கிடைக்காத ஒரு அரிய காட்சின்னு சொல்லலாம். மேலும் மாரியம்மன் வடிவங்களில் இந்த ஆதிப்பீடம் சமயபுரம் அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் இந்த கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மகாமாரி பதம் மாறி சிவ பதத்தில் மிகப்பெரிய சுதை சுயம்பு திருமேனியாக திருவுருவமாக காட்சி கொடுக்குறாங்க. உலக நன்மைக்காக இந்த கோவிலில் தன்னை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்காக நோய்கள் தீவினைகள் அணுகாது சகல சௌபாகியங்களும் கிடைக்க ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வர அம்மனே பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு. மேலும் தேவர்களை இந்த சிம் சித்த ம மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் ஒன்பது நாட்கள் தவம் இருந்து இந்த வதம் செய்த அன்னை ஆதி பராசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன்னுடைய கோபம் தணியவும் சோழவள நாட்டின் தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்கே காவிரி வடகரையில் வேம்பு காட்டில் கௌமாரி என்ற பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மலை போல குவிந்து உண்ணா நோம்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாக சர்வாட்ச ரட்சையாக மாரியம்மன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறாங்க. பொதுவாகவே நம்ம தமிழகத்தில் நிறைய இடங்களில் சமயபுரம் மாரியம்மன் போலவே நிறைய கோவில்கள் இருக்கிறத பார்க்க முடியும். இருந்தாலும் தலைமையிடமாக இந்த சமயபுரத்து மாரியம்மன் பார்க்கப்படுறாங்க. இந்த அம்மனை வழிபட்டுட்டு வரக்கூடிய பக்தர்கள் ஆண்டுதோறும் பாத யாத்திரையாக வந்து கூட தங்களுடைய கடனை செலுத்தக்கூடியதை பார்க்க முடியுது. அந்த வகையில் தீவினைகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய நோ உலக நன்மைக்காக இந்த அம்மன் தன்னைத்தானே விரதம் இருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய இந்த சமயபுரத்து மாரியம்மனை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மனுக்கு நடத்தக்கூடிய விழாக்களில் இந்த சித்திரை தேரோட்ட விழாவும் ரொம்ப சிறப்பு. நீங்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த அம்மன் மிக பெரும் மாற்றங்களை நிகழ்த்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது தோஷ பாதிப்புகள் இருந்தால் கூட இந்த சமயபுரம் மாரியம்மனுடைய வழிபாட்டில் அவையெல்லாம் அகன்று போகும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.